Annamalai அவர்களுடைய இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்து ஒரு பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குது. அதுவும் கூட நிறைய கருத்து கணிப்புகள் வந்து நம்ம கடந்த வாரங்கள்ல வந்து பார்த்திருக்கிறோம். 18 வயதுல இருந்து 30 வயது இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் எல்லா கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அண்ணாமலையினுடைய பின்னாடி வராங்க அப்படின்னு. ஸோ அதே மாதிரி திரைத்துறையில இளைஞர்களை அதிகமாக ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகர் விஜய், உங்களுக்கே தெரியும். அவரும் வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ மக்கள் வந்து இதை எப்படி பார்க்க போறாங்க, எந்த தலைவருக்கு வந்து ஒரு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறாங்க?
அதான் சார், விஜயையும் அண்ணாமலையும் கம்பேர் பண்றதை நான் விரும்பல. இன்னைக்கு Tamil Nadu டில் இருக்கக்கூடிய லீடர்ஸ்லயே one and only intellectual leadership அப்படிங்கிற Annamalai மட்டும்தான். அண்ணாமலையுடைய அந்த இன்டலெக்சுவல் குவாலிட்டியோடையும் அவருடைய கேலிபரோடையும் விஜயை வந்து கம்பேரே பண்ணக்கூடாது. முதல் விஷயம். விஜய்க்கு என்ன அப்படின்னா நடிகருங்கிற முறையில அவருடைய புகழ் அவருக்கான முதலீடு. ஸோ பாப்புலாரிட்டியை நம்பி விஜய் டிராவல் பண்ண போகிறார். Annamalai உழைப்பை நம்பி டிராவல் பண்ண போறார். இது ரெண்டு அடிப்படை. இல்ல விஜய் வந்து ஒன்ன சொல்லியிருக்கிறார், நாங்க 2024 தேர்தலை எதுவும் செய்ய போறதில்ல, 2026 தான் குறிவிக்கிறோம், ஏன்னா அவகாசம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதுல வந்து ஒரு சின்ன தெளிவு இருக்கு. அரசியலுக்கு வர்றது தீர்மானிச்சு கட்சியோட பேரையும் சொல்ற அளவுக்கு வந்ததும் அதற்கான ஒரு தெளிவு ஒண்ணு இருக்கு விஜய்கிட்ட. அது என்ன தெளிவு அப்படின்னா, 2017 அக்டோபர் 25ஆம் தேதி மெர்சல் திரைப்பட வெற்றி தொடர்பாக நன்றி தெரிவித்து அவருடைய லெட்டர் பேட்ல எழுதின கடிதத்துல அவர் வந்து சி ஜோசப் விஜய் அப்படின்னு மெனக்கெட்டு சொல்லியிருந்தார். மேல வந்து ஜீசஸ் சேவ்ஸ் அப்படிலாம் போட்டிருந்தார். ஆனா இந்த தடவை நாங்க வந்து இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி தன்னுடைய அரசியல் பிரவேச அறிக்கை வெளியிட்டார் இல்லையா, அதுல இயேசுவை அவர் துணை கழைக்கவே இல்லை. அந்த லெட்டர் பேட்ல அவர் வச்சிருக்கிற அவருடைய புகைப்படத்துல கூட பொட்டு வச்ச விஜயாக இருந்தார். நீங்க அதை கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். இது எப்படின்னா எனக்கு CN அண்ணாதுரையை நினைவுபடுத்தியது. அதாவது பெரியாருடைய அணுக்க தொண்டராக இருந்த CN Annadurai அவர்கள் தேர்தல் அரசியல குதிக்கிறதுன்னு முடிவு செஞ்சு dmkங்கிற கட்சியை ஆரம்பிச்சது அவர் செஞ்ச முத வேலை நாத்திகத்தை கைவிட்டார். நாத்திகம் பேசினா 4 ஓட்டு கூட கிடைக்காதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னால ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு பேச ஆரம்பிச்சார். அதே போல விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுனா தன்னை இந்துவை போல காட்டிக்கொள்வதுங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருக்கிறார். அதனால்தான் பொட்டு வச்ச அந்த படம் மேல வந்து ஜீசஸ் சேவ்ஸ்ங்கிறலாம் எடுத்திருந்தாரு. ஜோசப் விஜய் வந்து திரும்ப விஜய்னு குறுகி விட்டார். இப்படிலாம் நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு சின்ன சின்ன தெளிவுகள் இருக்கு. அதை தாண்டி இவர் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருப்பார்? 2026 இன்னைக்கே dmk மேல ஏராளமான அதிருப்தி இருக்கிறப்போ 2026 எவ்வளவு பெரிய அதிருப்தி இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க dmk எதிராக. அப்போ அவ்வளவு அதிருப்தி, ஒரு உச்சகட்ட அதிருப்தி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையில 2026 விஜய் களம் காணுகிறார் அப்படின்னா இந்த அதிருப்தி வாக்குகள் bjpக்கோ ஏடிஎம்கேக்கோ போய்விடாமல் அது விஜய்க்கு போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கு. அப்போ விஜய் வந்து ஏடிஎம்கே அண்ட் bjp ரெண்டுக்கும் ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்ணலாம். அதன் மூலமா dmk ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அவர் உதவி செய்யலாம். அதனால dmk உடைய ஒரு பி டீம் போல அவர் செயல்படுவார். மெர்சல் படத்துல modi யை எந்த அளவுக்கு அவர் கடுமையா கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு, அந்த ஜிஎஸ்டி சிஸ்டத்தை பத்தி அவர் என்னென்ன பேசியிருந்தார் எல்லாம் தெரியும். 2020 மத்திய அரசுடைய வருமான வரித்துறை அவருடைய வீட்லையும் மற்ற இடத்துல ரெய்டே பண்ணாங்க. நெய்வேலியில வந்து மாஸ்டர் படப்பிடிப்பு, மாஸ்டருங்கிற படத்துக்கான ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த போது அவர் அந்த படப்பிடிப்பு தளத்திலிருந்தே கூட்டு போய் பனையூர்ல இருக்கிற வீட்டுல உட்காத்தி வச்சு 2 நாள் ஃபுல் விசாரணை நடந்தது. அதுக்கப்புறம் திரும்ப படப்பிடிப்பு தளத்துக்கு திருப்பி அனுப்பினார்கள். இந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ இந்த 2026 dmk மீதான அதிருப்தி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத dmk இப்பவே அசஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கிறப்போ இந்த அதிருப்தி வாக்குகளை மடைமாற்றம் செய்வதற்காக விஜய் பயன்படுத்தப்படலாம். இதை தாண்டி பெருசா விஜய் சாதிச்சிருவாங்கிற அதீத ஒரு விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட கற்பனை எல்லாம் என்கிட்ட இல்லை. என்ன, ஒரு எம்ஜிஆருக்கு அப்புறம் எந்த நடிகரும் தன்னுடைய முயற்சியினால ஆட்சிக்கு அருகில் போனதாக வரலாறே கிடையாது.
எம்ஜிஆரோட சரி, எல்லாரும் எம்ஜிஆர்லாம் ஆயிர முடியாது. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காங்கிரஸ் லீடர். நான் ஒரு ஜேர்னலிஸ்டுங்கிற முறையில எல்லா கட்சி தலைவர்களும் நமக்கு தெரியும், அடிக்கடி பேசுவாங்க, கொள்ள அப்படியே பேசு. அவர் வந்து போற போக்குல சர்க்காஸ்டிக்கா ஒன்று சொன்னார் என்கிட்ட. என்னன்னா, சார் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால திருநெல்வேலியில ஒரு பொதுக்கூட்டம், அதில் பேசுறதுக்கு நான் போயிருந்தேன் சார். அங்க வந்து ஒரு ஜோசியர், அந்த ஜோசியர் வந்து ஒரு பிளைண்டு. அவர் எனக்கு என்ன ராசி என்ன ஏதுன்னு கேட்டு ஏதோ இது பண்ணி சொன்னாரு. அந்த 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 சின்ன பையன் தான், அந்த பையன் சொன்ன இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பலிக்குது. அந்த பையன் போற போக்குல ஒரு விஷயம் சொன்னான் சார், Tamil Nadu அரசியல்ல சார் விங்கிற பேர்ல யாருக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ அவங்களோடது ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகாது சார், எல்லாமே ஒண்ணும் இல்லாம தான் போகும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் சார். அது இன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக தான் இருக்கு. வைகோ, அப்புறம் விஜயகாந்த், நீங்க என்னென்ன வீல வருதோ எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. இப்ப என்னமோ விஜயும் நானும் வரேங்கிறாரு, பார்ப்போம் சார் அப்படின்னாரு.
இதற்கு முன்னாடி ஒரு நடிகர், சூப்பர் ஸ்டார், பல வருஷங்களா ஒரு 20-25 வருஷமா ஒவ்வொரு முறை படம் வரும்போதும் நான் வந்து அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு பலரையும் ஏமாற்றி இருந்தாருன்னு சொல்லலாம். இப்ப 70 வயசு ஆகும் போதும் அவர் வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா விஜய்க்கு வந்து வயது கம்மியா இருக்கு, இன்னும் கூட ஒரு 2000 1000 2000 கோடிகள் வந்து சம்பாதிக்கலாம். சோ அதை விட்டுட்டு நான் வந்து முழு நேர அரசியலுக்கு வரேன் அப்படின்னும் போது அவருக்கு உண்மையிலேயே ஒரு சமூக அக்கறை இருக்குது அப்படின்றத எடுத்துக்கலாமா?
முதல்ல ரஜினியை சொன்னீங்க, இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரே ஒரு மனுஷன் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அரசியலை விட்டு விலகினார்னா அவர் ஒருத்தராத்தான் இருப்பார், வேற யாரும் கிடையாது. விஜயை பொறுத்தளவில் எப்படின்னா இன்னும் சம்பாதிக்கலாம், ஒரு அட்வான்டேஜ் ஆஃப் ஏஜ் இருக்கு, நிறைய வயசு இருக்கு, இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம், இன்னும் பிரச்சனை இல்லைதான், ஓகே. பட் அதே நேரத்துல அவர் அரசியலுக்கு வர்றத சமூக அக்கறைங்கிற மாதிரி பொருட்படுத்திக்கிறத எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அதுக்கு வேற ஒரு கோணம் இருக்கு. இது வரைக்கும் சம்பாதிச்சதை காப்பாத்திக்கிறதுன்னு இருக்கலாம் இல்லையா? ஆல்ரெடி ஒரு ரெய்டெல்லாம் நடந்திருக்கு, என்னெல்லாமோ இருக்கு. நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா பேரம் பேசலாம், ஒரு பேனருக்கு கீழே நீங்க வர்றீங்க, ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா நீங்க உருவாறீங்க, அதுவே உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். பல பேர், ஒரு சில பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது அந்த நோக்கத்துல. அப்படிங்கிறப்போ இது வரைக்கும் சம்பாதிச்சதை காப்பாத்திக்கிறதும் நோக்கமா இருக்கலாம். அதாவதுங்க, ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு மனுஷன், ஒரு பன்முக கலாச்சாரம் கொண்ட இந்தியால வந்து நான் இந்த சமயத்தை சார்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி மெனக்கெட்டுல காட்டிக்கவே மாட்டாங்க.
அவர் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ணியிருக்கிறார். அதனால 100% சமூக அக்கறை கொண்ட ஒரு மனிதர்னு என்னால நம்ப முடியல. அவர் ஒரு முயற்சி பண்றாரு. இது வரைக்கும் சம்பாதிச்சதை காப்பாத்திக்கிறதுக்கான முயற்சியாக பார்க்கலாம். அதுல ஒரு பகுதியாக இதை பார்க்க முடியும். அது என்னங்கிறது போக போகத்தான் தெரியும். ஆனால் ஒண்ணு, அரசியல் ரீதியான அவருடைய வெற்றி அப்படிங்கிறது கேள்விக்குறி. நீங்க சொன்ன மாதிரி ஒரே ஒரு அட்வான்டேஜ் விஜய்க்கு இருக்கு, மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ் ஏஜ். இன்னும் நிறைய வயசு இருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சாதிக்க முடியும்னு அவர் டெஸ்ட் பண்ண முடியும். அதுக்கு ஒரு பெரிய, இப்ப வந்து அரசியலுக்கு வரணுங்கிற முடிவை, நான் கட்டாயம் அரசியலுக்கு வரப்போகிறேன், கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு ரஜினிகாந்த் எந்த வயசுல சொன்னார்? அதோட கம்பேர் பண்றப்ப இது ஃபார் பெட்டர், இது ஃபார் பெட்டர். நிறைய ஏஜ் இருக்கு. அது ஒண்ணுதான் அவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஒண்ணு. மற்றபடி பெரிய அனுகூலம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதுலயும் Annamalai யோடலாம் கம்பீட்டே பண்ண முடியாது. என்னன்னா, நீங்க அரசியல ஒரு லெவலுக்கு மேல போயாச்சுன்னா கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியும், ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியணும். இது வந்து சினிமால ஸ்கிரிப்ட் எழுதிட்டு அப்படியே நடிக்கிற மாதிரியோ அந்த மாதிரிலாம் கிடையாது. சில பேர் வந்து இன்னைக்கும் சாதாரண சின்ன விஷயத்தை கூட துண்டுச்சீட்டை வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் துண்டுச்சீட்டை வச்சு பேசுறவங்களுக்கு பின்னால கூட ஒரு 40 வருஷ அனுபவம் இருக்கு. அதனால அதை மக்கள் வந்து ஏத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்தெடுப்புல எல்லாமே ஸ்கிரிப்ட் ரைட்டிங் மாதிரிலாம் போயிட்டு இருக்க முடியாது விஜய்க்கு வந்து. அது போக போகத்தான் தெரியும் அரசியல்ங்கிறது எவ்வளவு சிக்கலான விஷயம், எத்தனை பேரை பதம் பார்த்தது அப்படிங்கறதெல்லாம் போக போகத்தான் தெரியும். அவர் பட்டு தெரிஞ்சுப்பார்.
இல்ல, நீங்க அந்த ஒரு விஷயத்த ரொம்ப சரியா சொல்லி இருக்கிறீங்க. ஒண்ணு வந்து வயது சொன்னீங்க. நீங்க விஜயும் Annamalai யும் கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கூட Annamalai அவர்கள் விஜயை விட 10 வயது இன்னும் குறைஞ்சவர் தான். சோ அதுலயும் பெரிய அட்வான்டேஜ் வந்து Annamalai க்கு.
ஓகே, அது வேற இருக்கு. ஆமா, அட்வான்டேஜ் ஆஃப் ஏஜ் Annamalai க்கு இவரை காட்டுல ரொம்ப கூட, இவரை காட்டுல ரொம்ப.
கரெக்ட். சோ Annamalai க்கு வயது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. சோ வந்து
Annamalai க்கு முதுமை குறைவு, முதிர்ச்சி அதிகம்.
சரியா சொல்லியிருக்கிறீங்க. சோ இன்னொரு விஷயம் வந்து நீங்க சொன்னதுபடி பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து இவ்வளவு நாள் வந்து யாரோ எழுதி கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டை பேசி அது மூலமா வந்து இளைஞர்களை வந்து கவர்ந்திருக்கிறார். ஆனா Annamalai அவர்கள் வந்து அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த ஒரு அறிவார்ந்த பதில், அவர் கொடுக்கக்கூடிய அந்த டேட்டா இன்புட் இதெல்லாம் கொடுத்ததுனால நிறைய இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி போயிருக்கிறாங்க.
சார், நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் சார். இந்தியா வந்து ஜிடிபி அடிப்படையில 5ஆம் இடத்துல இருக்கு சார். இன்னைக்கு உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடா 5வது இடத்துல இருக்கு சார். அதுக்கு முன்னால 11th and 10th இருந்தது சார். ஒரு ஜிடிபி குரோத் ரேட்னா என்ன, அது எப்படி 10ல இருந்து 5க்கு வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் ஒரு இன்டர்வியூல Annamalai யினை எழுப்பிட்டேன்னா அவரால் ஒரு எக்கானமிஸ்ட் மாதிரி பதில் சொல்ல முடியும் சார். இந்த கேள்வியை நான் விஜய்கிட்ட கேட்டா என்னத்துக்கு ஆவார்?
நீங்க அவர்கிட்ட முன் தயாரிப்பு இல்லாமல் திடீர்னு ஒரு கடினமான ஒரு கேள்வியை, தமிழகத்துக்கு கர்நாடகத்துக்கு இடையில இருக்கக்கூடிய சிக்கல் காவிரி நதிநீர் பிரச்சனையை வச்சு, முல்லை பெரியாறு விஷயத்தை வச்சு, இஷ்யூ பேஸ்டா 4 கேள்வி அவர்கிட்ட கேட்டேன்னா விஜய்னால் தாக்கு பிடிக்க முடியுமா? என்ன பதில் சொல்ல தெரியும்னு நினைக்கிறீங்க? நிறைய இருக்கு. அதனால இது அவ்வளவு லேசான விஷயம் இல்லை. சும்மா இந்த அரசியலை அப்படியே கையை காட்டிட்டு அப்படியே போயிடல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை தாண்டி இருக்கு. அது அவரே புரிஞ்சுப்பார் விஜய் போக போக.
இல்ல நிச்சயமா. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வரும்போதும் அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள், அவர் வந்து அதற்கு சொன்ன பதில்களை பார்த்து என்ன மாதிரி களம் மாறுச்சு அப்படின்றது மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்ப வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தமிழகத்துல ஒரு யங் ஃபேஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. திமுகக்கு வந்து உதயநிதி இருக்கிறாரு, இப்ப bjpக்கு வந்து Annamalai இருக்கிறாரு, சோ புதுசா கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் இருக்கிறாரு. ஆனா அதிமுகக்கு அப்படியான ஒரு ஃபேஸ் இல்ல. அதிமுக வந்து வந்து தேயும் கூடிய நிலையில இருக்கா? ஏன்னா அதுதான் இப்ப வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளும் சொல்லுதா?
எஸ், இது இல்லை. இப்ப நான் ஒரு முந்தின வீடியோல கூட இந்த விஷயத்துல சொல்லியிருக்கேன். நீங்க dmk சொல்றப்போ யங் ஃபேஸ் வந்திருக்கா உதயநிதி வரைக்கும் சொன்னீங்க. உதயநிதிக்கு அடுத்தப்ப இன்பநிதி வரைக்கும் அங்க டெவலப் ஆயிடுச்சு, அது வேற, ரைட்டா? ஆனால் ஏடிஎம்கே பொறுத்த அளவுல இது வந்து எப்படின்னா, இது ரொம்ப எப்போ வெளிப்படையா தெரிய போகுது அப்படின்னா 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் Annamalai versus Udhayanidhi Stalin versus Vijay versus அப்படின்னு போறப்போ ஏடிஎம்கேல ஒரு யங் ஃபேஸுக்கான தேடல் யாருமே கிடையாது. அது வந்து அந்த கட்சியை இன்னைக்கு காங்கிரஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தும் அந்த கட்சியை. அது கடைசியில ஏடிஎம்கேங்கிறது ஒரு முதியோர் இல்லம் மாதிரி அப்படி ஒரு கற்பனையை கொண்டு வந்துடும் மக்கள் மனசுலயே. அந்த விதமான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கும். 2026 ஏடிஎம்கே தன்னுடைய அடையாளத்துக்காக ரொம்ப கஷ்டப்படும். 2026 ஏடிஎம்கேக்கு ஒரு ஐடென்டி கிரைசிஸ் காத்து இருக்கிறது. இப்பவே அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ஐடென்டி கிரைசிஸ்ல போய் அது மாட்டிக்கும். வேணா பாருங்க
இப்ப தமிழகத்துல எந்த ஒரு கட்சியும் அரசியல் பண்ணணும் அப்படின்னா அவங்க கையில எடுக்கிறது வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து எதிர்த்து பேசுறது, modi எதிர்ப்பு அரசியல் அப்படின்னு. இப்ப புதுசா வந்திருக்க விஜயும் வந்து அதையே கையில் எடுப்பாரா, இல்ல அவருடைய கொள்கைகள் எப்படியா இருக்கும் சார்?
சார், விஜய் வந்து ஏற்கனவே தன்னுடைய திரைப்படத்துல கையில எடுத்தவர் தான். ஆனா அந்த திரைப்படத்தை யாரோ ஒருத்தர் டைரக்ட் பண்ணா அவர் சொல்லி நான் பேசுனேன்னு சொல்லிக்கலாம், அது என்னத்தையாவது சொல்லிக்கலாம். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய அந்த கட்சியினுடைய தத்துவார்த்த நிலைப்பாடு என்னன்னுலாம் சொல்லல. எல்லா கட்சிகளும் மாதிரி நான் ஊழலை எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக, நிர்வாக சீர்கேட்டுக்கு எதிராக, தமிழர்களின் நலங்காக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரெட்டாரிக்கா ரொம்ப பொதுப்படையா இருக்கு. விஜய்ங்கிறவருடைய கட்சியினுடைய அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொலிட்டிக்கல் பிலாசபி என்ன? இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, பிஜேபியுடைய பொலிட்டிக்கல் பிலாசபி என்னன்னா ஹிந்து நேஷனலிசம் நான் சொல்லுவேன், ஹிந்து தேசியவாதம், ஹிந்துத்வா அப்படின்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அதே போல விஜய் கட்சியினுடைய ஒரு பொலிட்டிக்கல் பிலாசபி என்னன்னே நமக்கு ஒண்ணுமே தெரியல. அதனால இந்த விஷயத்துல வந்து இப்பவே எதுவும் சொல்றது ரொம்ப கஷ்டம். அது தெரிஞ்சா மட்டும்தான் இதை வந்து ஸ்மெல் பண்ண முடியும். ஆனா ஒண்ணு, அவர் வந்து dmkயின் நலனை காக்கக்கூடியவராக இருப்பார் நான் சொல்லியிருக்கேன். dmk நலனை காக்கக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு. அதே நேரத்துல dmkக்கு எதிரான அந்த ஆதரவு, அந்த அதிருப்தி வாக்குகளை அவர் வந்து உறிஞ்சுவதற்கு ஒரு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில dmk ஆதரவு வாக்குகளை அவர் இழுக்கணும் அப்படின்னா அந்த வாக்குகள் ஏடிஎம்கேக்கோ இல்லாட்டி பிஜேபிக்கோ போய்விடக்கூடாதுன்னு அவர் நினைச்சார்னா அவர் வந்து 2026 தேர்தலில் dmk எதிர்ப்பாளர் போல வேஷம் போடுவதற்கு நிறைய வாய்ப்பு. அப்படின்னா dmk எதிர்ப்பு வாக்குகளை அவர் வந்து ஈர்க்க முடியும். அவர் சினிமாவில் நிறைய வேஷம் கட்டியிருப்பாரு, இங்க dmk எதிரி போல தன்னை காட்டிக் கொள்ளுகிற ஒரு வேஷத்தை கட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.